Hallelujah, peace on earth.
இதோ தன் இனிய குரலால் நம்மை மகிழ்விக்க வருகிறார்கள் மாத்திரவிளை புனித ஆரோபண அன்னை ஆலயத்திலிருந்து பிரைட் ஆல்பர்ட் அவர்கள். அவரின் இனிமையான பாடலுக்கு செவிமடுப்போமா?
பிரைட் ஆல்பர்ட், வணக்கம். உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என்னுடைய ஊர் மாத்திரவிளை, பங்கு புனித ஆரோபண அன்னை ஆலயம். நான் மாத்திரவிளை பங்கில் கடந்த சில வருஷங்களாக கொயரில் இருக்கேன்.
சூப்பர். உங்களுடைய குயரில் உங்கள் பங்கில் உள்ளவங்க கேட்ட அந்த குரலை இன்னைக்கு உலகம் முழுதும் தேவா தொலைக்காட்சி வழியாக கேட்க இருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா?
நிச்சயமா.
நிச்சயமாக. ஸோ உங்களுடைய குரலை நாங்களும் கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். இதோ நம்முடைய சாருடைய பாடலை நம்ம கேட்போம். வாழ்த்துக்கள்.
Thank you. இந்த பூவிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீ காமரா போர்ச்சுகீஸ் தேசத்தார் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமா. இந்த பூவிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீ காமரா போர்ச்சுகீஸ் தேசத்தார் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். சொல்லொணாததா புயலும் வீச காணுணாததா இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோம் என்று தஞ்சம் தனை தேடின குளோரியா, அன்னை தஞ்சம் தனை தேடின குளோரியா.
அன்னையை தாம் நினைந்தே மாலுமிகள் அழுதார். அன்னையை தாம் நினைந்தே மாலுமிகள் அழுதார். பிழைப்போமே உமக்காய் ஒரு கோவிலை செய்வோம் என்றார். பிழைப்போமே உமக்காய் ஒரு கோவிலை செய்வோம் என்றார். மாதாவா மேரியின் உன்னத அருளால், மாதாவா மேரியின் உன்னத அருளால் கரை சேர்ந்திட நொடியில் கண்டார். சொல்லொணாததாய் புயலும் வீச காணுணாததாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோமென்று தஞ்சம் தனை தேடினர் குளோரியா. அன்னை தஞ்சம் தனை தேடினர் குளோரியா. மீண்டவர் யாவருமே மேரியா மாதாவை, மீண்டவர் யாவருமே மேரியா மாதாவை கண்டு வணங்கினர்தாம் மேலும் நன்றி நவின்றனர்தாம். கண்டு வணங்கினர்தாம் மேலும் நன்றி நவின்றனர்தாம். மாதாவா மேரியின் திருசந்நிதியை, மாதாவா மேரியின் திருசந்நிதியை அவராலயமாக பணிந்தார். இந்த பூவிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீ காமரா போர்ச்சுகீஸ் தேசத்தார் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். சொல்லொணாததாய் புயலும் வீச காணுணாததாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோமென்று தஞ்சம் தனை தேடின குளோரியா அன்னை தஞ்சம் தனை தேடின Gloria.
Right Albert sir, வா கலக்கிட்டீங்க. ஸோ இக்காலத்துக்கும் இல்லை எக்காலத்துக்கும் ஒரு பொருத்தமான அற்புதமான ஒரு பாடல் இந்த பாடல். எல்லாருக்கும் பிடிச்ச பாடல். எல்லோருடைய காதுகளில் நிச்சயமாக உங்களுடைய குரல் ரீங்காரம் இட்டு கொண்டிருக்கிறது. அற்புதமாக பாடினீங்க.
Thank you sir. Thank thank you sir.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.